வணக்கம், நான் உங்கள் சங்கர், ஏசிசியோட ஃபவுண்டர். நம்ம பிஸ்னஸில் நம்மளோட ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணுறதை பற்றி உண்டான பாயிண்ட்ஸுகளை பற்றி லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டு வந்தோம். அதில் ஐந்து வழிகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது வந்து ஆறாவது வழி. இந்த ஆறாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, only through application or invitation only. அதாவது நம்மளுடைய கஸ்டமராக நம்மளுடைய கிளைண்ட்ஸை வந்து அப்ளிகேஷன் கொடுத்து நானும் உங்களுடைய சர்வீஸையோ இல்லை ப்ராடக்ட்ஸையோ எனக்கும் தேவைப்படுது அப்படின்றத அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி நம்மக்கிட்ட அவங்க கேட்கறது மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது தான் நம்மளுடைய பிஸ்னஸில் நம்மளுடைய ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்மளுடைய ஒரு ஒரு ப்ரோக்ராம்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ட்ரைனிங் சர்வீஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சர்வீஸ் நீங்கள் வந்து பண்ணுற சர்வீஸுக்கு உங்களுடைய கஸ்டமர்ஸ், நீங்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய டார்கெட் கஸ்டமர்ஸ் இல்லை டார்கெட் ஆடியன்ஸ் இல்லை டார்கெட் கிளைண்ட்ஸை நீங்கள் அதுக்கு உள் கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய ஃபோன் கால்ஸில் கூப்பிடுவோம், நிறைய விஷயங்கள் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இன்விடேஷன் ஒன்லி அப்படின்றாங்கன்னா, இன்விடேஷன் நம்ம கொடுக்குற இன்விடேஷன் கொடுக்குற நபர்கள் மட்டும்தான் நம்மளுடைய ப்ரோக்ராமுக்கு கலந்துக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் போது நம்ம பிஸ்னஸ்ல நம்மளுடைய Status இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்களுடைய Status இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா நீங்க கஸ்டமர்கிட்ட போய் நீங்க இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுங்க, இந்த மாதிரியான சர்வீஸ் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்றதை விட அவங்கள நம்ம ப்ரோக்ராமுக்கு வர்றேன், இல்லை நம்ம ப்ராடக்ட் எனக்கு வேணும், உங்க சர்வீஸ் எனக்கு வேணுன்ற அளவுக்கு கேட்கறது மாதிரியான ஒரு அப்ளிகேஷனையோ இல்லை ஒரு இன்விடேஷனையோ நம்ம கொடுத்து அவங்கள நம்ம பக்கம் கொண்டு வர்றதுக்கு உண்டான வழிமுறை ஏற்படுத்தினால் உங்களுடைய பிஸ்னஸ்ல உங்களுடைய Status இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஆறாவது வழி. கண்டிப்பா நம்ம ஏழாவது வழியை வந்து நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். Okay, thank you.